வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். கேள்வி யாருன்னா கேட்குறீங்கன்னா தயவு செய்து அறிவு சார்ந்து யாரையும் கேள்வி கேட்காதீங்க. அது ரொம்ப முட்டாள்தனமானது. அதுதான் தர்க்கமா மாறி எதிராள் ஒன்று நீ ஒன்று பேச பேச லென்த்தா வளர்ந்துக்கினே இருக்கும். யார் பேசினாலும், யார் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணாலும், உங்ககிட்ட யார் வாதம் பண்ணாலும் மூளை வழியா சிந்திக்காதீங்க, மூளை வழியா பேசாதீங்க, மூளை வழியா தர்க்கம் பண்ணாதீங்க. இதயத்தின் வழியாக ஏத்துக்க பாருங்க. அவங்கள என்ன சொல்ல வராங்கன்னு அவங்கள பேச விட்டு கேளுங்க, காதால கேளுங்க. கேட்கறதுல என்னங்க தப்பு இருக்குது? அடுத்த மனிதனை நீ நேசித்தா மட்டும்தான் அவனை பேச விடுவ. அடுத்த மனிதனை நீ நேசிக்கவில்லை என்றால் அவன் பேசுறதை நீ கேட்கவே மாட்ட. உன்னுடைய டாபிக், உன்னுடைய பேச்சு தான் அதிகமா இருக்கும். அதை யார் கேளுக்கிறா? வந்தவன் கேள்விக்கவே இல்லைங்க. அவனை வாழ வைக்கவே இல்லையே, அவன் வாழ்க்கையை என்ன சொல்ல வரான்னு கேட்கவே இல்லையே. ஆகவே நான் கூட என்ன சொல்றேன்னு கேளுங்க முதல்ல. கேட்டாதான் உண்மை புரியும். ஆகையால ஸ்கிப் பண்ணாம பாருங்க, இது உண்மையான விஷயம். நன்றி, வாழ்க வளமுடன்.